கன்னி ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலும் நன்மைகளும் சில பிரச்சனைகளும் நிறைந்த மாதமாக செப்டம்பர் இருக்கின்றது. மாதம் முழுவதுமே செவ்வாய் 10இல் வலுவாக இருப்பதால் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். குரு 9இல் இருப்பதால் திருமணம், வேலை, புதிய தொழில் தொடங்குவது, வீடு வண்டி வாங்குவது, நோய்களிலிருந்து விடுபடுவது போன்ற நல்ல விஷயங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அது இந்த மாதமும் தொடரும். முக்கியமாக குரு 9இல் இருந்து ராசியை பார்ப்பதால் ராசியில் இருக்கும் கேதுவால் ஏற்படும் விரக்தியை பெருமளவு குரு குறைத்து விட்டார் என்பதே உண்மை. இருந்தாலும் ராசிநாதன் புதன் மாதத்தின் நடுப்பகுதியில் 12இல் இருக்க போவதால் உங்களை இரிட்டேட் செய்யும் விதமான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. புதன் பேச்சை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் பேசும் பேச்சில் கவனமும் நிதானமும் பொறுமையும் தேவை. நீங்கள் பேசும் பேச்சால் பிரச்சனைகள் எழலாம். நீங்கள் பேசியதை எதிராளி தவறாக புரிந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மாதத்தின் நடுப்பகுதி வரை சூரியன் 12இல் இருக்க போகின்றார். இதனால் தந்தை, அரசு, மேலதிகாரி சார்ந்த விஷயங்களில் சற்றே பிரச்சனையான ஒரு சூழல் இருக்கும். இதை நீங்கள் ஏற்கனவே உணர்ந்திருப்பீர்கள். மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு, அதாவது 15 தேதிக்கு பிறகு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். எதை பத்தினா தந்தை, அரசு, மேலதிகாரி சார்ந்த விஷயங்கள். ஓகே. இறுதியாக சுக்கிரன் நீச்சமாக இருக்க போவதால் கலைத்துறை, ஃபேஷன் போன்ற வேலைகளில் இருக்கும் நபர்களுக்கு பிரச்சனைகள் எழலாம். சுக்கிரன் 2ஆம் வீட்டிற்கு மறைவதால் 20 தேதி வரை குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இருக்கலாம். குரு 9இலிருந்து ராசியை பார்க்கின்றார். அவர் சுக்கிரனையும் பார்க்கின்றார். அதனால் பிரச்சனைகள் கட்டுக்குள் தான் இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.